வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2024 இந்த வருஷம் திருவண்ணாமலையில் நடந்த மாபெரும் விதை மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையான இன்று திருவண்ணாமலையில் நடந்தது. இது ஒரு மிகவும் பிரம்மாண்டமாய் வழக்கமாக நடந்து வரும் ஒரு விதை திருவிழா தாங்க. இந்த திருவிழாவுக்கு நானும் சென்றிருந்தேன். வெயில் அதிகமாக இருந்த காரணத்தால் மாலை நேரத்தில் சென்றிருந்தேன். அப்பொழுது ஆல்மோஸ்ட் கூட்டம் கலையிற மாதிரி இருந்தது. அங்கே பார்க்கும்போது ஒரு ஸ்டாலில் தான் நமக்கு காட்டு அத்தி சாம்பிளுக்கு வச்சுருந்தாங்க. இது வந்து நிறையா விற்பனைக்கும் வச்சுருந்தாங்க. இந்த பிளான்ட்டு கிடைக்குமான்றும் கேள்வி கேட்டு பார்த்தேன். ஆனால் பிளான்ட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் விதை ஸ்டால்கள் நிறையா காணப்பட்டது. அதில் வந்து நிறைய கீரை வகைகள், நாட்டு பாரம்பரிய விதைகள், சுரக்காய் விதைகள் ஆகியவை நிறையா விதைகள் இருந்தது. இவர் வந்து நிறையா விதைகளையும் வைத்திருந்தார். இவர்கிட்ட நிறையா தக்காளி விதைகள் நிறையா இருந்தது. டிஃப்ரெண்ட் டைப்பான மொச்சை போன்ற விதைகளும் இருந்தது. மக்காச்சோளத்தில் பல வெரைட்டிகளை வைத்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் இங்கே பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா, காடை முட்டையில் ஆம்லேட் ஒரு குழி பணிகாரம் மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தார். வெயில் காரணத்தாலையும் கொஞ்சம் குறைவாக வந்தாங்க. நானும் 4 மணி 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. நான் சென்றிருந்ததும் 4:45 அந்த நேரத்தில் இருக்கும். ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அதில் வந்து இந்த ஸ்டால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறையா நாட்டு விதைகளை அவங்க வந்து சேகரித்து வைத்திருந்தாங்க. அதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை போன்றவைகளும், சிவப்பு பொன்னாங்கண்ணி போன்றவை, சிவப்பு பொன்னாங்கண்ணிலே பல வெரைட்டிகளையும் வைத்திருந்தார்கள். இந்தமாரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் நிறையா நம்ம புது வெரைட்டிகளை பார்க்குற மாதிரி இருந்தது. இது பார்த்தோன்னா நிறையா வந்து மம்முட்டி, கடப்பாரை போன்றவற்றை வைத்திருந்தார்கள். அதிலே தேங்காய் உரித்தல் போன்ற எக்யூப்மெண்ட்டும் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேஸ் அடுப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மண்பானையில் செஞ்ச மண் பாத்திரங்களை வைத்திருந்தார்கள். இதுவும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம பழைய கஞ்சி வச்சு குடிக்கிற அளவுக்கு நல்லா மூடி வச்சு குடிக்கிற மாதிரியும், டம்ளர், அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிற மாதிரி கேன் போன்றவைகளும் அவங்க காட்சிக்கு வைத்திருந்தார்கள். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ பார்க்குறீங்களா, இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு பானையும் அதுக்கு மூடி போட்ட ஒரு பானையும் நான் எனக்கு தேவைக்காக வாங்கியிருந்தேன். பழைய கஞ்சி வச்சு குடித்து பார்க்கலாம் அப்படின்றது மாதிரி பார்த்துருந்தேன். ரொம்ப ஈவினிங் டைமில் போனதால் ஆல்மோஸ்ட் கூட்டம்லாம் கலைஞ்சி எல்லோரும் ஸ்டால் போட்டு இருந்தவங்களாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தது.